காலையில் டீ சாப்பிட்லான்னு போனேன். அப்போ தவெக தம்பி விஜய் ரசிகர் ஒருத்தர் வந்தாப்புல. அவர்கிட்ட நான் நல்லா பழக்கனால, செங்கோட்டையும் தாவேக்கால சேர்ந்துட்டார், வேற யாரும் உங்கள் கட்சியில் சேர்றாங்களாப்பா அப்படின்னு கேட்டேங்க. கேட்டது குத்தமாகி போச்சு. சொன்னேன் பாருங்க ஒரு லிஸ்ட்டு, எப்பா மறண்டு போயிட்டேன். எங்களோட ஃபஸ்ட்டு இது எய்மேவும் பாஜகனே, பாஜகலேருந்து அண்ணாமலையை தூக்குறோம்னே, அண்ணாமலை ஏதோ மன உளைச்சலில் இருக்காராம், அவர் கண்டிப்பாக வந்து தவெக வரேன்னு சொல்லியிருக்காரு, அவர் கூட இன்னொருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காருனே, ஒரு வர கேசவ விநாயகம்னே, அவருக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் சீட்டு கொடுத்தா கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காராம்னே, அவர் வந்து அமைப்பு வேலைலாம் பார்ப்பாராம் அப்படின்னு சொன்னேன். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியா, சரி தம்பி காங்கிரஸ்லேருந்து யாரும் வராங்களா அப்படின்னு கேட்டேன். உடனே கார்த்திக் சிதம்பரம் வரானே, பீட்டர் அல்போன்ஸ் வரானே, ஜோதிமணி அக்கா ஏதோ செந்தில் பாலாஜி மேலே கோபத்தில் இருக்காங்களாம், அதனால் வந்து ஜோதிமணி அக்காவும் வரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து செந்தில் பாலாஜி அண்ணனே தவெக வரேன்னு சொல்லியிருக்காரு, செந்தில் பாலாஜி நமக்கு முக்கியம், அதனால் ஜோதிமணி வேணாம்னு சொல்லிட்டோம். ஐயோ எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானே, அதிர்ச்சி ஆகிற மாதிரி. ஏன் தம்பி எப்படி இதில் எல்லாம் சொல்லிட்டீங்க, திமுகலேருந்து யார் வராங்களாங்கன்னு சேகர் பாபு, டிஆர்பி ராஜா அப்படின்னு லிஸ்ட்டை சொன்னானா. தம்பி ஆளை விட்டுருப்பா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சேன். இல்லைண்ணே ஏடிஎம்கே கேட்டு போங்கண்ணா. நான் ஏடிஎம்கே கேட்டால் எடப்பாடியே உங்க கூடதே வரதா சொன்னேன்னு சொல்லுவேன், எதுக்கு நான் வீட்டுக்கு போகிறேன்டான்னு சொல்லிட்டு வந்தேன். தவெக தம்பி உலகமே தனி உலகம் போல், சீமான் தம்பிகளே தோற்று போயிடுவாங்க போலயே. தமிழை போற்றி.